ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. வேதம் அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் திருப்பாவையின் நான்காம் நாள் பாசுரம் ஆழிமழை கண்ணா பாசுரம். நம் பெரியோர்களெல்லாம் பெருமாளை ஐந்து நிலைகளிலே குறிப்பிடுகிறார்கள். பரவாசுதேவன், வியூக வாசுதேவன், விபவ வாசுதேவன், அந்தர்யாமி பெருமாள், அர்ச்சாமூர்த்தி அப்படின்னு ஐந்து நிலைகளில் சொல்லுவா. முதல் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான்னு பரவாசுதேவனை ஆண்டாள் குறிப்பிட்டாள். பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடின்னு இரண்டாம் பாசுரத்தில் சொன்னதால் அது வியூக வாசுதேவனை குறிக்கிறது. மூன்றாம் நாள் பாசுரத்தில் ஒங்கி உலகளந்த உத்தமன்னு விபவ வாசுதேவன் ஒரு விபவ அவதாரத்தை பற்றி கூறியிருக்கிறாள். இன்னைக்கு நான்காம் நாள் பாசுரத்தில் நாம் ஒவ்வொருவரின் ஹிருதய கமலத்தில் வீற்றிருக்கும் அந்த அந்தர்யாமி பெருமாள் அவரை தான் இதில் பற்பநாபன் கையில் அப்படின்னு பத்மநாபன் அப்படிங்கிற அந்த திருநாமங்கிறது நாம் அந்தர்யாமி பெருமாளை குறிக்கிறது. மேலே நாளைக்கு ஐந்தாவது பாசுரத்தில் அர்ச்சாமூர்த்தியை பற்றி சொல்ல போகிறார். ஆக இந்த நான்காம் நாள் பாசுரங்கிறது நாம் அந்தர்யாமி, நாம் ஒருவருக்குள்ளும் உறைந்து இருக்கும் அந்த பெருமானை பற்றியது அப்படிங்கிறது நம் பெரியோர்களின் கருத்தாக உள்ளது. மூன்றாம் பாசுரத்தில் மழை எப்படி பெய்யணும்னு சொன்னா இல்லையா, மாதம் மும்மாறி பெய்யணும்னு. அப்போது அந்த வருண பகவான் பர்ஜன்ய தேவன் ஆண்டாளுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வந்து விட்டானாம். இதில் என்ன சூக்ஷ்மமான அர்த்தம்னா, பெருமானுக்கு கைங்கரியம் செய்பவர்களுக்கு அனைத்து தேவதாந்திரங்களும் கைங்கரியம் செய்யுமா, அதுதான் இதோட அர்த்தம். அடியார்க்கு அடியனாக இருக்கணும்னு தேவதாந்திரங்கள் விரும்பி அந்த பர்ஜன்ய தேவன் ஆண்டாளுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வந்துட்டார். அப்போ அந்த பர்ஜன்ய தேவனை பார்த்து, நீ நன்றாக மழை பொழிந்து இந்த நாட்டை, இந்த ஊரை செழிப்பாக்க வேண்டும் என்று ஆண்டாள் கூறுவதுதான் இந்த நான்காவது பாசுரம். இதில் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னு சொல்கிறா இல்லையா. ஊழி முதல்வன்னா கண்ணனை குறிக்கிறது. அந்த ஊழி முதல்வன் எப்படி கருமையாக இருக்காரோ அதை மாதிரி நீயும் கருமையாக ஆகி மழையை பொழிய வேண்டும். கருத்த மேகத்தில் தானே மழை ஜலம் இருக்கும், வெளுத்த மேகத்தில் எப்படி மழை இருக்கும்? ஆக கண்ணனும் கருமையாக இருக்கார், நீயும் கருமையாக இருக்க. ஆனால் உங்களோட ஒற்றுமை இந்த கருமை என்கிற நிறத்தில் மட்டும்தான். என் கண்ணன் கருணையே கடலாக பொழிபவன். அதாவது அவன் கண்ணன் கருத்துக்கு இருக்கான்னா அவனுக்குள்ளே இருக்கிற கருணை தான் அந்த கருமை நிறத்தை கொடுக்கிறது. கண்ணன் எவ்வளோக்கு எவ்வளோ கருப்போ அவ்வளோக்கு அவ்வளோ கருணை உள்ளவன். ஆனால் நீ அதை போல கருத்த திருமேனியோடு இருந்து எங்களுக்கு மழையை பொழிய வேண்டும். என் கண்ணன் கருமையாக இருந்து கருணை மழையை எங்கள் மேல் பொழிவான் அப்படின்னு பர்ஜன்ய தேவனுக்கு ஆணை பிறப்பிக்கிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு மூகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியல் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம் பாவாய்.